அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம் வீட்டில் எதிர்மறை சக்தியை அழிப்பதற்கு, வீட்டில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வர்றதுக்கு, வாஸ்து குறைபாடுகளை போக்குறதுக்கு இந் சில பொருட்களை நம் வீட்டில் வைக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சில வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிம்மதி இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், வீண் சண்டை போட்டுக்கிட்டு பல்வேறு பிரச்சனைகளையும் பண விரயத்தையும் சந்திச்சுக்கிட்டு ரொம்பவே வந்து பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டுருப்பாங்க. பலரும் இந்த மாதிரி சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். சில எளிய பொருட்களை, சில எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் நம் வீட்டில் எப்போவும் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை நாம் பார்க்கலாம். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக சக்தி எப்போவுமே வந்து தெய்வீக சக்தியை பாசிட்டிவாக இருக்கிற இடத்துல அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா முதல் முறையாக முதலாவதாக மணி மாலையை சொல்லலாம். நம்பர் ஒன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம் வீட்டோட அலங்காரத்திற்கு ஒரு சிறிய மணி யோசை வர்ற மாதிரி பாசி மணிகள் இவைகள்லாம் வந்து தொங்க விடுவாங்க. அந்த காற்று அடிக்கும்போது அதில் பட்டு அந்த ஒலிகள் வரும்போது நம் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் ஓடோடி விடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கக்கூடும் அந்த மணி ஓசை. அதனால் அந்த வீட்டில் மணி ஓசை கட்டுறது, மணிகள் கட்டுறது ரொம்பவே நல்லது. இரண்டாவதாக வீட்டு வாசலில், அதாவது என்ட்ரன்ஸில் எப்போவுமே சுத்தமாக வைத்திருக்கணும். மங்களகரமாக கோலமிட்டு வைத்திருக்க வேண்டியது அவசியம். வீட்டு வாசலில் பாதைக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது பொருட்களை போட்டு வைக்கிறது, பெருக்குமாறு, செருப்பு இவைகளை வீட்டு வாசலில் பாதைக்கு நேராக போட்டு வைக்கிறது, வீட்டுக்குள்ளே வர்ற பாதையை அப்படியே அதை மறைக்கிற மாதிரி வாகனங்கள் ஏதாவது நிறுத்துறது, இந்த மாதிரியாகலாம் வந்து வைக்கவே கூடாது. வீடு என்ட்ரன்ஸ் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். அதில் வந்து நம்ம வீட்டுக்கு உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக அமையும். அடுத்து மூன்றாவதாக, வீட்டிற்கு வெளியில் இருந்து நம்ம உள்ளே நுழையும் போதே நம்ம கண்ணில் படும்படியாக கண்ணாடி ஒன்றை மாட்டி வைக்கிறது ரொம்பவே அவசியம். இது எதிர்மறை சக்திகளை வீட்டிற்குள் அண்ட விடாமல் தடுக்கும். அடுத்து நான்காவதாக எலுமிச்சை. எலுமிச்சம்பழத்திற்கு தீய சக்திகளை ஈர்க்கிறதுக்கான ஒரு சக்தி உண்டு. இந்த இந்த தெய்வீக தன்மை உள்ள இந்த பழம் ஒரு சிறிய பாத்திரத்தில் நம்ம தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கிறது நல்லது. வீட்டில் ஏதாவது ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிடலாம். நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகளை பக்கத்துலேயே வரவிடாது இந்த பழம். அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த பழத்தை அது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பழத்தை வெளியில் தூக்கி போட்டுட்டு அடுத்த வாரம் தண்ணிக்குள்ளே இன்னொரு பழம் எடுத்து வைக்கிறது நல்லது. இது நம்ம நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிலாம் எடுத்துரும். அது ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் இதை பயன்படுத்தி பார்க்கும்போதே நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறைகிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். இந்த எலுமிச்சம்பழத்திற்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அடுத்து ஐந்தாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு. இது மிகச்சிறந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரக்கூடியது கல் உப்பு. நம் வீட்டில் இருக்கிற எல்லா மூலைகள்லையும் கல் உப்பை கொஞ்சமாக கட்டி அப்படியே ஒரு துணியில் கட்டி அல்லது ஒரு டப்பாவில் அந்த கொஞ்சம் கொஞ்சம் கல் உப்பை எடுத்து நம்ம வீட்டோட நான்கு மூலைகள்லையும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நம் வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை உள்ளது. அதனால் தீய சக்திகள் குறைகிறது, பாதிப்புகள் குறைகிறத நம்ம பார்க்கலாம். அந்த கல் உப்பை ஒரு வாரம் கழித்து அல்லது ரெண்டு வாரம் கழித்து அதை எடுத்து தூக்கி போட்டுட்டு புது கல் உப்பு வைக்கலாம். அது வந்து இந்த கல் உப்பு வைக்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, பாசிட்டிவிட்டியை கொண்டு வரக்கூடியது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அளவிலான சாமி சிலைகளை வந்து வைக்கிறதும் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. விநாயகர் சிலை வைக்கிறது, விநாயகரை வந்து வெளியில் போகும்போது நம்ம முக்கியமான இடங்களுக்கு போகும்போது விநாயகரை வணங்கிட்டு போகிறது அவசியம். அப்போது நம்ம வீட்டில் வெளி பகுதியில் அல்லது வெளியில் கிளம்பும்போது நம்ம விநாயகரை பார்க்குற மாதிரி வைக்கிறது, அடிக்கடி நம்ம வ ஒரு விஷயங்களுக்கு செல்லும்போது அந்த விநாயகரை சந்திச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறது அவ்வளோ முக்கியமானதாக இருக்கும். அதனால் அதை வந்து விநாயகர் சிலைகள் மற்றும் மகாலட்சுமி சிலை, இது மாதிரி சின்ன சின்ன சிலைகளை வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே நறுமணம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம். ஊதுபத்தி, சாம்பிராணி இவைகளை ஏற்றி வைக்கிறது ரொம்ப அவசியம். காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி தீப ஒளி நம்ம வீட்டில் படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்முடைய வீட்டை கெட்ட சக்தி எதுவும் நெருங்க விடாமல் தடுக்கக்கூடியது இந்த தீப ஒளியும் இந்த தெய்வீக சக்தி உள்ள அந்த வாசனையும். இது வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கொண்டு வரும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சம் துளசி அல்லது புதினா இலைகளை போட்டு, வெட்டி வேர் இருந்தால் அந்த வெட்டி வேரையும் இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது அந்த தண்ணி அந்த வாசனை வந்து இந்த உள்ளே இறங்கின உடனே அந்த தெய்வீகமாக இருக்கும் அந்த வாசனை, இந்த கற்பூரத்தோட வ தண்ணி வாசனை. இதை எடுத்து நம்ம வீட்டில் எல்லா இடங்கள்லையுமே தெளிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா இடங்களையும் தெளிக்கும் போது நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும், அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும் அந்த கற்பூர தண்ணீர். ஆகவே இந்த சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வர்றது நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து பாசிட்டிவிட்டி அதிகப்படுத்துகிற மாதிரியும் நல்ல சக்திகள் நம்ம வீட்டில் இருக்கிறத தெய்வீக சக்தியை உணர முடியக்கூடியதாகவும் இருக்கும். இது வந்து மாறி மாறி ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்க, பல்வேறு பிரச்சனைகளில் வந்து உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சிறப்பான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரக்கூடிய பரிகாரங்களை பார்த்தோம். இதில் ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.